السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயர் கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். சலவாத்தும் சலாமும் சத்திய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்பழுக்கற்ற முறையில் பின்பற்றிய நல்லவர்கள் இன்னும் நம்மவர்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. பெரியார்களை, அல்லாஹுவின் நல்லடியார்களை, அருமை தாய்மார்களை, புனிதமிக்க ரமளான் மாதத்தினுடைய ஆறாவது சகருடைய இரவிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா தொடராக இந்த மாதத்தின் எல்லா நாட்களையும் நன்மைகளால் ஹயாத்தாக்கி தர வேண்டும் என்று துவா செய்து, பெரியார்களை, அல்லாஹுவின் நல்லடியார்களை, அருமை தாய்மார்களை, நோன்பு இருக்கிறவர்கள் முதலாவதாக தங்களை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதிலே மிக முக்கியமாக நாக்கை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனுடைய இஷ்டத்திற்கு அலைய விட்டு விடக்கூடாது என்பதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். நாவினால் ஏற்படக்கூடிய விபரீதங்களில் மிக முக்கியமானது பொய் சொல்லுவது. பொய் சொல்லுவதை பற்றி ஏராளமான கண்டனங்கள் வந்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அல் கிதுபு யஅகுலுல் ஈமான், பொய் என்பது ஈமானை சாப்பிட்டு விடும் என்று சொல்லுவார்கள். அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனிலே யூதர்களுடைய முனாஃபிக்கீன்களுடைய செயல்களையெல்லாம் சொல்லும் போது அவர்கள் இந்த மார்க்கத்தை பொய்ப்படுத்துகிறார்கள், மறுமை இல்லை என்று பொய் சொல்லுகிறார்கள், கேள்வி கணக்கெல்லாம் கிடையாது என்று பொய் சொல்லுகிறார்கள் என்று அவர்கள் செய்யக்கூடிய கேவலமான செயல்களிலே பொய் சொல்லுவது இருக்கிறது என்று சொல்லி காட்டுவான். அர் ரஹ்மான் சூராவிலே திரும்ப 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 அல்லாஹ் சொல்லுவது, அல்லாஹ் இவ்வளவு செய்திருக்கும் போது அவர்கள் எப்படி அல்லாவை பொய்யாக்குகிறார்கள்? அல்லாஹ் இந்த உலகத்தை படைத்திருக்கிறான், அதை அவர்கள் பார்க்கிறார்கள். அந்த உலகம் அந்தரத்திலே தொங்கிக் கொண்டிருக்கிறது. இதை பார்த்த பிறகும் இதை படைத்தவன் ஒருவன் இருக்கிறான் என்பதை அவர்கள் எப்படி பொய்யாக்குகிறார்கள்?
உலகத்திலே பல அதிசயங்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அந்த அதிசயங்களை பார்த்த பிறகும் அல்லாஹ் இல்லை என்று பொய் சொல்லுவதற்கு அவர்களுக்கு என்ன தைரியம் இருக்கிறது என்றெல்லாம் திரும்ப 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 அர் ரஹ்மான் சூராவிலே அல்லாஹ் கேட்கிறான். பொய் சொல்லுவது அவ்வளவு அபாயகரமானது. அதிலும் மார்க்கத்திலே பொய் சொல்லுவது இருக்கிறதே, அது மிக மிக கெட்ட காரியம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லி தரப்பட்டிருக்கிறது. சாதாரணமா நோன்பு காலத்துல நோன்பு வைக்கலன்னு சொன்னா பதிலே பேசக்கூடாது. மாற்றமாக நோன்பு வைக்காதவர்கள் நோன்பு வைத்தேன் என்று பொய் சொல்லுவது அருவருக்கத்தக்க பொய்களிலே ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் அது அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய துவாக்களையும் மறுத்து விடுகிறது. பொய் சொல்லுகிறவனுக்கு யாரு துவா செய்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதுதான் உண்மையான கருத்து. சாதாரணமா ஒரு உஸ்தாது ஒரு காலத்துல சொல்லுவாங்க, ரமளான் மாதத்திலே பகல் நேரத்திலே சாப்பிட்டு கொண்டே யாருக்கும் தெரியாமல் வயிற்றை நிரப்பிக்கொண்டு வெளியிலே வருகிற போது நோன்பாளி மாதிரி நடித்து கொண்டு வரக்கூடியவன் எவ்வளவு கேவலமானவன் என்பதை சொல்லும்போது சொல்லுவார்கள், ஒரு பள்ளிவாசல்ல லுகர் தொழுகை முடிஞ்சிருச்சு, இரண்டு நண்பர்கள் பேசிக்கிட்டே வர்றாங்க. பள்ளிவாசல்ல தொழுகை முடிஞ்சு பேசிக்கிட்டே வர்றாங்க. வரும்போது ஒரு நண்பர் இன்னொரு நண்பர்கிட்ட கேட்டார், ஏப்பா நோன்பு வச்சிருக்கியான்னு கேட்டார். அப்படி கேட்கக்கூடாது என்றாலும் கேட்பது நம்முடைய வழக்கத்திலே இருக்கிறது. அவர் சொன்னாரே, நோன்பு காலத்துல நோன்பு வைக்காம இருப்பனா, என்னடா கேள்வி கேட்கிறேன்னு அவர் திருப்பி கேட்டார். சரி அப்படின்னா வா, உன் வீட்டில் உட்காந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கலாம், மார்க்க சம்பந்தமா நம்முடைய சந்தேகங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கலாம், அதுக்கு அனுமதி இருக்கு என்று சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தார். நோன்பு வச்சிருக்கேன்னு பொய் சொன்னவனுக்கு தர்ம சங்கடமா போயிருச்சு. என்னடா இது, மத்தியான நேரத்துல நம்ம சாப்பிடலன்னா செத்து போயிடுவோமே, இவன் வேற வந்து தொலைக்கிறானே, என்ன செய்யறது, எவ்வளவு நேரம் உட்காந்துருப்பானோன்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப வயிற்ற குடைய ஆரம்பிச்சிருச்சு. வீட்டுக்குள்ள வந்தார், மனைவியை கூப்பிட்டார். நீ யார் தெரியுதா, இவன் தான் அவன் என்று சொல்லி அவனை அறிமுகப்படுத்தினார். அந்த அம்மா அவருக்கு தெரியாம சைகை காட்டினாங்க, எங்க சாப்பாடு ரெடியா இருக்கு, ஆடி போனா சண்டை போட்டு தொலைவீங்களே, அவனை எப்படியாவது சமாளிச்சுட்டு திங்க வாங்கன்னு சொன்னாங்க. இவர் உட்காந்து பேச ஆரம்பிச்சார் பேச ஆரம்பிச்சார். ரெண்டு மணி ஆச்சு, பேச்சை விட காணோம்.
உடனே இந்த ஆள் என்ன பண்ணா, என்ன சொல்லி இவங்கிட்ட இருந்து தப்பிச்சுட்டு போய் சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசனை பண்ணி கடைசியா சொன்னார், மாப்பிள்ள நான் கக்கூஸ் போயிட்டு வந்துடுறேன்னு சொன்னார். அது போகலாம் இஸ்லாத்துல, நோன்பு வச்சிருந்தா அதுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சட்டம் இல்லை. சரி போயிட்டு வாடா நான் உட்காந்துருக்கேன்னு சொல்லிட்டு அந்த ஆள் வாட்டுக்கு ஹாலில் உட்காந்துக்கிட்டான். இவர் வீட்டுக்குள்ள வந்தார். அவங்க மனைவி சாப்பாடை வச்சாங்க. சூப்பரான பருப்பு சால்னா சாப்பிட்டார். நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு வேக வேகமா வாயை கழுவுனார். கடைசியில ஒரு சின்ன பருக்க பருப்பு சால்னாவோட சேர்ந்து அவர் மீசையில ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு. அதை அந்த ஆள் கவனிக்கல. சாப்பிட்டு முடிச்சுட்டு அவசர அவசரமா வந்தார். வந்தவொடனே ஹாலில் உட்கார்ந்து இருக்கிறவர் கேட்டாரு, மாப்பிள்ள போயிட்டு வந்துட்டியான்னார். ஆமா வந்துட்டேன். ஒழுங்க கழுவுல போல் இருக்கு, மீசையில ஒட்டி இருக்கேன்னார். அந்த ஆளுக்கு திக்குன்னு ஆயிருச்சு. என்ன அது மீசையில ஒட்டி இருக்கா, அது எப்படிடா மீசையில ஒட்டும், அசிங்க எப்படி மீசையில ஒட்ட முடியும்னு சொல்லிட்டு அவர் யோசனை பண்ணிக்கிட்டு எனக்கு இருக்குத்தனமா பேசுறேன்னார். ஆனா மீசைக்கு மேல ஒட்டி இருக்குவாரு, மறுபடி போய் ஒழுங்கா கழுவிட்டு வா, நீ சரியா கழுவுல போல் இருக்குன்னு சொன்னார். அந்த ஆள் திகைச்சு போய் மீசையில கை வச்சு பார்க்கும்போது ஒரு சோறு பருப்பு சால்னாவோட ஒரு விதமான கலர்ல இருந்துச்சு. உடனே வந்தவர் சொன்னாரா, நோம்பு காலத்துல யாருக்குமே தெரியாம திங்கிற பழக்கத்தை வச்சிருக்கிறிய, இதுக்கு நீ அதை திங்கிறது நல்லது. நோம்பு காலத்துல திரகாத்திரமா இருக்கிறவன் சோறு திங்கிறான்னு சொன்னா அவன் சோறை திங்கல, வேற எதையோ திங்கிறான்னு அர்த்தம். எனவே நம்ம பொய் சொல்றதை விட்டு இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு, நான் பாட்டுக்கு என் வீட்டுக்கு போய்கிட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு போயிட்டாருன்னு ஒரு காலத்துல ஒரு அஜர்த்து சொல்லுவாங்க. சாதாரணமாக அதுதான் உண்மை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், பேசினால் பொய் பேசக்கூடியவன் நயவஞ்சகன் என்று சொல்லுவார்கள். வாயை திறந்தாலே பொய் வருவது இருக்கிறதே, அதை விட மோசமான காரியம் வேற எதுவும் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்களில் சில பேர் பொய் சொல்லி இருக்கிறார்கள் மக்களுடைய நன்மைக்காக என்று சொன்னார்கள். எல்லாருக்கும் நன்மை வர வேண்டும் என்று நினைத்து ஒரு பொய்யை சொன்னால் அது ஆகமாக்கப்பட்டிருக்கிறது என்கிற கருத்திலே சொன்னார்கள். ஆனால் நம்முடைய பொய்கள் அப்படி அல்ல. நமக்கு மாத்திரமல்ல, கேட்கிறவனுக்கும் அது இடைஞ்சலை ஏற்படுத்தக்கூடியது. குற்றங்களில் கடுமையான குற்றமாக அது கருதப்படுகிறது. ஆனால் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே மூன்று பொய்களை சொல்லியிருக்கிறார்கள். அந்த மூணு பொய்யுமே மக்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக சொல்லப்பட்ட பொய்கள். முதலாவதாக அவர்கள் வணங்கக்கூடிய, அந்த மக்களெல்லாம் வணங்கக்கூடிய ஒரு ஆலயத்திற்குள்ள இருக்கக்கூடிய அவர்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களை நொறுக்க வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். எனவே முதலாவதாக அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, எல்லாரும் வெளியூருக்கு போய் ஒரு திருவிழாவுக்காக போயிட்டு வரணும்னு சொல்லும் போது நீ வர்றியான்னு கேட்டாங்க. இளைஞராக இருந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இல்லை நான் வரவில்லை, நான் நோயாளியா இருக்கேன்னு சொன்னாங்க. திடகாத்திரமாக இருந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நான் நோயாளியாக இருக்கிறேன், வான சகீமுன், நான் நோயாளி என்று சொன்னாங்க. முஃபஸ்ஸிரீன்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் எழுதக்கூடிய முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லுகிறார்கள், ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வெளிப்படையா பொய் சொன்னாலும் கூட அவர்கள் உண்மையிலேயே உண்மைதான் சொல்லி இருக்கிறார்கள். ஏன்னா நோய் என்பது வெளியேயும் இருக்கும், மனசுலையும் இருக்கும். மனவியாதியை விட கொடுமையான வியாதி வேற எதுவும் கிடையாது. இந்த மக்கள் திருந்தாமல் இருக்கிறார்களே, இவங்களை எப்படி திருத்துறதுங்கிற மனநோயிலேயே நான் இருந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுவதற்காகத்தான் வான சகைமுன், நான் நோயாளியாக இருக்கிறேன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்களே தவிர அவர்கள் உண்மைதான் சொன்னார்கள், பொய் சொல்லவில்லை. வெளிப்படையா கேட்கறதுக்கு அது பொய் மாதிரி தெரிஞ்சாலும் அது உண்மைதான் என்று முஃபஸ்ஸிரீன்கள் எழுதி காட்டுகிறார்கள். இரண்டாவதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லாரும் அந்த திருவிழாவுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள அந்த ஆலயத்தையே அலங்கோலப்படுத்திவிட்டு எல்லா செயல்களையும் ஒரு கோடாரியால் செய்துவிட்டு அந்த கோடாரியை இருப்பதிலேயே பெரிய ஒரு விக்கிரகத்தின் மீது போட்டு விட்டார்கள். எல்லாரும் வந்து கேட்டாங்க, யார் இந்த அநியாயத்தை பண்ணது? நாம் வணங்கக்கூடிய தெய்வங்களை எல்லாம் இந்த மாதிரி உடைச்சு போட்டது யாருன்னு கேட்டாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யார் கழுத்துல கோடாரி இருக்குதோ அதையே கேளுங்கன்னு சொன்னாங்க. மக்கள் கொஞ்சம் கூட யோசிக்காம சொன்னாங்களாம், அது எப்படியா பேசும், கழுத்துல கோடாரிய இருக்கிறதுனால அதுதான் எல்லாத்தையும் செஞ்சிச்சுன்னு சொல்ல முடியுமா? எனவே நாங்க நம்ப மாட்டோம். நாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், அதைத்தானே இவ்வளவு நாளா நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் என்று சொன்னாங்க. இது வெளிப்படையாக பார்ப்பதற்கு பொய்யாக இருந்தால் கூட மக்கள் திருந்த வேண்டும் என்பதற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன ஒரு உண்மை என்று முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அது மாதிரியே ஒரு தடவை ஒரு பிரயாணத்திலே இருக்கிற போது சில நண்பர்கள் சொன்னார்கள், அந்த ஊருக்கு போவாத, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அரசன் அடுத்தவர்களுடைய மனைவியை கவர்ந்து கொள்ளக்கூடிய கேவலமான குணமுடையவன், யாருடைய மனைவியாவது அவனோடு உடன் வந்தால் அது வெளியூர்காரனா இருந்தா அவனுடைய மனைவியை கவர்ந்து சென்று விடுவான், எனவே ஜாக்கிரதையா இருன்னு சொன்னாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணாங்க, தன்னுடைய மனைவி சாராவை ஒரு பெட்டியில வச்சு அந்த பெட்டியை தான் பக்கத்திலேயே கொண்டு போனாங்க, லக்கேஜ் மாதிரி கொண்டு போய் அந்த நாட்டுக்குள்ள போன உடனே ஒரு குறிப்பிட்ட இடத்திலே அதை வைத்து விட்டு அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருந்தார்கள். அரசனுடைய ஆட்கள் ரோந்து வந்தவர்கள், ஒருத்தன் தொழுதுகிட்டு இருக்கான், பக்கத்திலேயே ஒரு பெட்டி இருக்குன்னு அந்த பெட்டியை தூக்கிட்டு போயிட்டாங்க. போய் அரசனுக்கு முன்னாடி பிரிச்சு பார்த்தாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதற்கு பின்னால் வரவழைக்கப்பட்டார்கள். உள்ள ஒரு பொண்ணு இருக்குது, இது என் மனைவின்னு சொன்னா அரசன் அவளை கவர்ந்து கொள்வான். எனவே என்ன செய்யறதுன்னு யோசனை பண்ணிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இவ யார் என்று அந்த அரசன் கேட்டான். இவள் என் என்னுடைய தங்கை என்று சொன்னார்கள். வயசு குறையா இருந்ததுனால தங்கைன்னு சொன்னாங்க. அரசனுக்கு சந்தேகம் வந்துருச்சு, இல்லை இல்லை இவன் பொய் சொல்ற மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு அவர்களுடைய மனைவி சாராவின் மீது கையை நீட்டினார். சாரா அம்மையார் அல்லாஹ்விடம் துவா செய்தார்கள், யா அல்லாஹ் அவன் கையை சூம்ப வச்சிருன்னு துவா செஞ்சாங்க. அவனுடைய கைகள் சூம்பி போய்விட்டது. கையை நீட்டுறான், கை சுருங்கிக்கிட்டே வருது. இரண்டாவது தடவையும் கையை நீட்டினான், இரண்டாவது தடவையும் கை சூம்பி போனது. அந்த பெண்ணுகிட்ட சொன்னா, நீ எனக்காக நான் உன்ட்ட மன்னிப்பு கேட்கிறேன், இந்த கையை ஒழுங்காக்கிறேன்னு சொன்னான். அதே மாதிரி ஒழுங்காக்கினார்கள். மீண்டும் மீண்டும் கையை நீட்டி தோற்று போன போது, நீ பெண்ணை அழைத்து வரவில்லை, ஒரு ஷைத்தானை அழைத்து வந்திருக்கிறாய் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட சொல்லி நிராசை அடைந்தான். இந்த இடத்துல கூட சொந்த மனைவியை தங்கை என்று சொன்னது பொய்தான் என்பது உலகத்திற்கு தெரிந்தால் கூட, உலகத்தில் பிறக்கிற யாராக இருந்தாலும் சரி, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளைகள் தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தோடு நம்ம சேர்த்து பார்க்கும்போது நம்மோடு இருக்கிற மனைவியாக இருந்தாலும், அம்மாவாக இருந்தாலும், அக்காவாக இருந்தாலும், தங்கையாக இருந்தாலும், பொம்பளேன்னு வந்துட்டா மூத்தவளாக இருந்தால் அக்காவாக இருக்க முடியும், இளையவளாக இருந்தால் தங்கையாக இருக்க முடியும். இதுதான் முதலாவதாக தெரிகிற உண்மை. எனவே அதைத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்களே தவிர பொய் சொல்லவில்லை என்று அறிஞர்கள் சொன்னாலும் கூட, மறுமை நாளிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பயந்து கொண்டே இருப்பார்களாம், இந்த மூன்று பொய்களுக்காக அல்லாஹ் என்னை தண்டித்து விடுவானோ என்று. இதுதான் நபிமார்களுடைய நிலை. மற்றவர்களை திருத்த வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய ஒரு உண்மைகளை பொய்யாக சொன்ன போதும் கூட அவர்கள் பயந்தார்கள். இன்றைக்கு சர்வ சாதாரணமாக பொய்கள் நடமாடிக்கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா நோன்பு காலத்திலாவது பொய்களை தடுத்து உண்மைகளை சொல்லக்கூடியவர்களாக, அதையே தொடர்ந்து வழக்கமாக்கிக் கொள்ளக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று துவா செய்கிற.